கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நமக்கு சில காரியங்கள் தேவை என்றால் ஜெபித்து பெற்றுக் கொள்ளுகிறோம். அப்படி ஒரு சில காரியங்கள் ஜெபித்தும் கிடைக்காத பட்சத்தில் உபவாசிக்க முயற்சிக்கிறோம். ஏனென்றால் உபவாசித்தால் தடைகள் விலகிவிடும், நாம் நினைக்கிற காரியம் நடந்துவிடும் என்பது அதிக உண்மைதான். இன்றைக்கு நீங்களும் கூட அப்படி அநேக காரியங்களுக்காக ஜெபித்து பதில்களை பெற்றுக் கொண்டிருக்கலாம். சில காரியங்கள் உபவாசித்து பெற்றுக் கொண்டிருக்கலாம். இன்னும் சில காரியங்கள் ஜெபித்தும் உபவாசித்தும் ஒன்றும் நடக்கவில்லை ஏன் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்குமானால், இன்றைக்கு ஆண்டவர் அதற்கான பதிலை உங்களுக்கு சொல்லவிருக்கிறார். நாம் உபவாசிக்கிறோம் உண்மைதான், ஆனால் அந்த உபவாசம் ஆண்டவருக்கு உகந்ததா இருக்கிறதா என்பதுதான் காரியம். நாம் ஆண்டவருக்கு பிரியமான உபவாசம் இருந்தோமானால் நிச்சயம் நாம் கேட்பதை பெற்றுக்கொள்ள முடியும். இதைத்தான் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். தேவ ஜனமே, ஒருவேளை சாப்பிடாமல் இருப்பதோ அல்லது 3 வேளை சாப்பிடாமல் இருப்பதோ அல்லது தண்ணீர் மட்டும் குடித்து உபவாசம் இருப்பது மாத்திரம் உபவாசம் அல்ல, அதுவும் உபவாசம்தான். ஆனால் அதற்கு மேலாய் ஆண்டவர் விரும்புகிற உபவாசம் என்ன தெரியுமா? நீங்கள் இந்த 58வது அதிகாரத்தை முழுமையாய் வாசிப்பீர்கள் என்றால், உபவாசம் இருக்கிறவர்கள் தங்கள் இச்சையின்படி செய்யக்கூடாது, வேலைகளை செய்யாமல் ஆண்டவருடைய பாதபடியில் அமர்ந்திருக்க வேண்டும். உபவாசிக்கும் போது மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்க வேண்டும், கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், அக்கிரமத்தின் கட்டுக்களில் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்காக ஜெபித்து அவர்கள் கட்டவிழ்க்கப்பட வேண்டும், நெருக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இதுவெல்லாம் தான் உபவாசம் என்று ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். தேவ ஜனமே, நீங்கள் 21 நாள் சாப்பிடாமல் இருக்கிற உபவாசத்தை காட்டிலும் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு வேளை இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை செய்து உபவாசிப்பீர்கள் என்றால் நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு எளிதாய் நீங்கள் விரும்புகிற காரியத்தை தந்து விடுவார். ஏனென்றால் இதே அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, இப்படிப்பட்ட உபவாசத்தை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்றால் உங்களுடைய சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், உங்கள் மூலம் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். நீங்கள் கூப்பிடும் போது அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் அவர்கள் பேசினது தவறு என்று அறிந்து கொள்வார்கள்.
உங்களை குற்றப்படுத்தினவர்களுக்கு விரோதமாய் ஆண்டவர் யுத்தம் செய்வார். அவர் உங்களை நித்தமும் நடத்துவார். அவர் உங்கள் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். எப்பொழுதும் நீங்கள் செழிப்புள்ளவர்களாய் இருக்க முடியும் என்று அநேக ஆசிர்வாதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ ஜனமே, இந்த அதிகாரத்தை தயவு செய்து வாசியுங்கள். 14 வசனங்கள் தான். அதில் முதல் 7 வசனம் எப்படி உபவாசிக்க வேண்டும் என்றும், அடுத்த 7 வசனம் இப்படி உபவாசித்தால் என்னென்ன ஆசிர்வாதம் உண்டு என்பதை அழகாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை வாசியுங்கள். உங்களுடைய உபவாசத்தை சரியாய் செய்யுங்கள். நீங்கள் விரும்புவதை ஆண்டவரிடத்திலிருந்து எளிதாய் பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.